எல்லாருக்கும் வணக்கங்க. அன்றைக்கி சாயங்காலம் தோட்டத்துக்கு போனதுமே வேக வேகமாக தென்னை மரத்துக்கிட்ட போனார். தென்னை மரத்துக்கிட்ட போன வேகத்திலே திரும்பி மண்வெட்டியோடு திரும்பி வந்தாருங்க. ஒரு கையில் பக்கெட்டும் இன்னொரு கையில் மண்வெட்டியும் சம்மந்தமே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க உடனே அங்கே ரோஸ் கலந்துருச்சு, அதை டைட்டாக மாட்டிட்டு வர சொன்னார். நானும் டைட்டாக மாட்டிட்டு போனேன். அங்கே போய் பார்த்தா உள்ளேயும் இல்லாமல் வெளியவும் இல்லாமல் சென்டராக வந்து ஏரி மேலே தோண்டிகிட்டு இருந்தார். இங்கே எதுக்கு தோன்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் வெயிட் பண்ணி பாருன்னு சொல்லி சொன்னார். வெயிட் பண்ணி பார்த்தா ஒரு ஓஸை தாங்க எடுத்தார். ஒரு ஓஸ் வந்துட்டு ஜாயிண்ட் விட்டு நின்றுருக்குங்க. ஆமாம், சொட்டு தண்ணி ஓஸ் வந்துட்டு ஒன்று கலண்டுருச்சுங்க. அதனால் இங்கே லீக் ஆகிட்டு இருந்திருக்கு. அதை தான் வந்துட்டு அவர் இப்போ க்ளீன் பண்ணி எடுத்தார். லைட்டாக தண்ணி ஓப்பன் பண்ணி விட்டு உள்ளே இருக்கிற மண்ணெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஓஸை டைட்டாக ஃபிட் பண்ணிவிட்டு மண் போட்டு மூடியாச்சுங்க. நம்ம வந்து ஏர் உழுவும் போதோ இல்லை ஓஸ் இழுத்து கரெக்டாக அலைன் பண்ணி போடுறப்போவோ டைட்டாக பிடிச்சி இழுத்துட்டோன்னா இந்த மாதிரி அடிக்கடி ஆகுங்க, லூஸாக இருந்துச்சு அப்படின்னா. அதுக்கப்புறம் இன்னொரு டூல்ஸ் எடுத்துகிட்டு மறுபடியும் அதே வேகத்தில் போனாருங்க. எதுக்கு மறுபடியும் அவசர அவசரமாக போய் போகிறாருன்னு சொல்லி பார்த்தா அங்கே போய் ஒரு ஓஸ் எடுத்து மாட்டிகிட்டு இருந்தார். ஒரு ஓஸை மாட்டிட்டு வால்வ் எல்லாமே ஓப்பன் பண்ணி விட்டார். ஓப்பன் பண்ணி விட்டதுமே தோட்டத்துக்கு போயிட்டு இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே போயிட்டு இருந்தது. எதுக்கு தோட்டத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே விடுறீங்கன்னு கேட்டதுக்கு இது வந்து ஒரு 2 நிமிஷம் தான் அப்படின்னாரு. ஆனால் ஆமாம், ஃபில்ட்ரு க்ளீன் பண்ணுறதுக்காக வந்துட்டு தண்ணியை வந்து கொஞ்சம் வெளியே விட்டுருவார். தண்ணியோடு வந்துட்டு க்ளீன் பண்ணி போட முடியாது இல்லைங்களா, அதனால் அப்புறம் க்ளீனும் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் வால்வு எல்லாமே வந்துட்டு வெளியே போகிற தண்ணியோட வால்வு எல்லாமே க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு தோட்டத்துக்கு விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் கிளம்பியாச்சுங்க. அந்த டூல்ஸ் எதுக்குன்னு எனக்கு தெரியல.